அருந்ததியும் ஆறு தோட்டாக்களும். இது ஒரு கிரைம் கதை. கண்களை மூடி படுக்கையில் சாய்ந்திருந்த லாயர் அண்ணாஜிராவ் தன்னுடைய செல்போன் சினுங்கும் சத்தத்தில் கலைந்து அதை எடுத்து டிஸ்பிளேயில் அழைப்பது யார் என்று பார்த்தார். மாஜி எம்பி மகுடபதி. அண்ணாஜிராவ் பவ்யமாய் எழுந்து உட்கார்ந்து குட் ஈவினிங் என்றார். மறுமுனையில் மகுடபதி கேட்டார், என்ன லாயர் சார், உங்களுக்கு உடம்பு சரியில்லைன்னு கேள்விப்பட்டேன். ஆமாம், வைரல் ஃபீவர், ரெண்டு நாளாக கோர்ட்டுக்கே போகலை. ஆயிரத்து சொச்சம் பக்கத்தில் ஒரு குட்டி தலகாணி மாதிரி குற்றப்பத்திரிகையை நம்ம கையில் கொடுத்துட்டாங்க. அதை படித்து பார்த்தீங்களா? ம், பாதி படித்தேன். ஃபீவர் சரியானதும் படிக்க ஆரம்பிக்கணும். லாயர் சார், நான் ஒன்று சொன்னால் தப்பாக நினச்சிக்க மாட்டீங்களே? சொல்லுங்கள். நாளைக்கு டெல்லியிலேருந்து எனக்கு தெரிஞ்ச லாயர் ஒருத்தர் வராரு. கிரிமினல் வழக்கெல்லாம் புஷ்பவானமாக்கிடுவார். கிருஷ்ணா கபூர்னு பேர். நீங்கள் கூட கேள்விப்பட்டிருப்பீங்க. ம், தெரியும், சொல்லுங்கள். அவர்கிட்ட இந்த கேஸை ஒப்படைக்கலாம்னு இருக்கேன். ஏன்னா இந்த கேஸ் ரொம்பவும் ஸ்ட்ராங்காக இருக்குது. நானும் என்னுடைய மகன் பரணிக்குமாரும் துப்பாக்கியையும் கத்தியையும் காட்டி பெண்களை மிரட்டி பாலியல் பலாத்காரத்தில் ஈடுபட்டு பல பெண்களை கெடுத்து அதில் ரெண்டு பெண்களை கொலை பண்ணிட்டதா குற்றப்பத்திரிக்கையில் போலீஸ் ஆணித்தரமாக சொல்லியிருக்காங்க. போதாத குறைக்கு ரெண்டு விட்னஸ் வேற. இதை பாருங்கள் மிஸ்டர் மகுடபதி, நீங்கள் கேஸை யார்கிட்ட வேணுனாலும் ஒப்படைங்க. அதை பற்றி எனக்கு எந்தவித வருத்தமும் கிடையாது. நீங்கள் தப்பாக நினைக்க மாட்டீங்கன்னு எனக்கு தெரியும். உங்ககிட்ட இருக்கிற குற்றப்பத்திரிக்கை நகலை கொஞ்சம் கொடுத்து விடுறீங்களா? இப்போவே வேணுமா? ஆமாம், நாளைக்கு காலையில் ஏழு மணிக்கெல்லாம் டில்லியிலேருந்து லாயர் கிருஷ்ணா கபூர் வந்துடுவார். குற்றப்பத்திரிக்கை நகலை உங்கள் ஜூனியர்ஸ் யார் மூலியமாவது கொடுத்து விட்டா பரவாயில்ல. சரி, இன்னும் ஒரு மணி நேரத்துக்குள்ளே கொடுத்து விட்றேன் சொன்ன அண்ணாஜிராவ் செல்ஃபோனை அணைத்துவிட்டு பக்கத்தில் இருந்த இன்டர்காம் மூலமாக வீட்டின் கீழே இயங்கிக் கொண்டிருந்த தன்னுடைய அலுவலகத்தை தொடர்பு கொண்டார். ஜூனியர் லாயர் பூர்ணிமா ரிசீவரை எடுத்தாள். எனக்காக ஒரு உதவி பண்ண முடியுமாம்மா? சொல்லுங்க சார். மாஜி எம்பி மகுடபதி தன்னோட குற்றப்பத்திரிகை நகலை கேட்டார். கிண்டியில் இறங்கி ரேஸ்கோர்ஸ் ரோட்டில் இருக்கிற அவர் பங்களாவுக்கு போய் கொடுத்துட்டு அப்படியே நீ தாம்பரம் போயிடுமா. சார் வந்து என்னம்மா? கிண்டியில் இறங்கிட்டு போனால் லேட் ஆகிடும் சார். அவரோட குற்றப்பத்திரிகை நகலை நாளைக்கு காலையில் பத்து மணிக்கு வேணா நான் கொண்டு போய் கொடுத்துட்றேனே. இன்னும் பதினஞ்சு நாளில் எனக்கு கல்யாணம் சார். ராத்திரி வீட்டுக்கு லேட்டாக போனால் அம்மா திட்டுவா சார். இதை பாருமா, அந்த மாஜி எம்பி மகுடபதி அவரோட கேஸை டில்லி லாயர் ஒருத்தர்கிட்ட ஒப்படைக்க போகிறாராம். அதை ஃபோன் பண்ணி நம்மக்கிட்டேயே சொன்னார். பின்னாடி அவரோட குற்றப்பத்திரிக்கை நகலை நாம் வச்சுக்கிட்டு இருக்கிறது சரியில்லை இல்லையா? நாளைக்கு வேணும்னா நீ லீவ் எடுத்துக்கோ, இன்னைக்கு இந்த வேலையை பண்ணிடு. சரி சார்.
ரேஸ்கோர்ஸ் ரோட்டின் வால் பகுதியில் ஜன நடமாட்டமற்ற நிசப்தத்தில் உறைந்து போயிருந்த மாஜி எம்பி மகுடபதியின் பங்களா. பங்களாவின் மேல் மாடி அறையில் சிவாஸ் ரிகல் விஸ்கி பாட்டிலின் மூடியை திறந்து கொண்டே அப்பா என்று கூப்பிட்டான் பரணிகுமார். காட்டெருமை உடம்பு, ரோமம் மண்டிய மார்பில் பதினஞ்சு பவுன் செயின் புரண்டது. டெல்லி வக்கீல் கிருஷ்ண கபூர் உன்னையும் என்னையும் கரை சேர்த்துடுவாருப்பா. இதோ பாடுறா, நமக்கு வாதாட போகிற லாயர் கிருஷ்ண கபூர் சாதாரணமானவர் கிடையாது. வடநாட்டில் வித்யாகர் ஜோஷின்னு ஒரு எம்பி, அவன் பண்ணாத படுபாதகம் கிடையாது. பத்து வயசு பொண்ணுலேருந்து நாற்பது வயசு பொம்பளைங்க வரைக்கும் நாசம் பண்ணியிருக்கான். தன் சொந்த பண்ணை வீட்லேயே பல பொண்ணுங்களை தீர்த்து கட்டி அரவை மிஷின்களுக்கு கொடுத்து தீவனமாக்கி கோழி பண்ணைகளுக்கு சப்ளை பண்ணியிருக்கான். எட்டு பேர் விட்னஸ், ரெண்டு பேர் அப்ரூவாக மாறிட்டாங்க. இப்பேற்பட்ட கேஸை கையில் எடுத்தார் லாயர் கிருஷ்ண கபூர். ஒரே வருஷம் கேஸ் தூள் தூளாக பக்கோடவா மாறி வித்யாகர் கோஷி வெளியே வந்துட்டார். இப்போது இன்டர்காம் கூப்பிட்டது. ரிசீவரை எடுத்தார். மெயின் கேட்டிலிருந்து செக்யூரிட்டி பேசினார். சார், நான் வீராசாமி. சொல்லு. பூர்ணிமான்னு ஒரு பொண்ணு லாயர் அண்ணாஜிராவ் ஆபீஸ்லேருந்து வந்திருக்கு. ஏதோ குற்றப்பத்திரிக்கை நகல் கொடுக்கணுமா, உள்ளார அனுப்பட்டுங்களா ஐயா? ம், அனுப்பு. பரணிகுமார் ரிசீவரை வைத்துவிட்டு மகுடபதியை ஏறிட்டான். லாயர் குற்றப்பத்திரிகை கொடுத்து விட்டுருக்கார். பூர்ணிமான்னு ஒரு பொண்ணு வந்திருக்கா. பொண்ணா? மகுடபதியின் கண்களில் லேசாய் ஒரு கோட்டிங் காமம் தெரிந்தது. அடுத்த சில வினாடிகளில் தட்டப்பட்டது. உள்ளவாமா? தயக்கமாய் கதவை திறந்து கொண்டு வந்தாள். கைகளை குப்பினாள். தலையானை சைஸில் இருந்த குற்றப்பத்திரிகையை டிப்பாயின் மேல் வைத்துவிட்டு மறுபடியும் கை குப்பினாள் பூர்ணிமா. நான் வரேன் சார். மகுடபதி கட்டியிருந்த தங்கப்பல் தெரிய சிரித்தார். அட என்னம்மா நீ போஸ்ட்மேன் மாதிரி இதை கொடுத்துட்டு போகவா வந்த? உட்காருமா, ஏதாவது ஜூஸ் சாப்பிட்டு போகலாம். இல்லை சார், அதெல்லாம் வேண்டாம் சார். நான் உடனே கிளம்பணும். கல்யாண பத்திரிக்கை கொடுக்கறதுக்காக தாம்பாரம் வரைக்கும் போகணும். கல்யாணம் யாருக்கு? எனக்கு தான் சார். அப்படியா? பரணி, கல்யாண பொண்ணுக்கு மொய்ப்பணம் கொடுடா. இல்லை சார், அதெல்லாம் வேண்டாம். மகுடபதி சலித்து கொண்டார். என்னம்மா நீ ஜூஸ் கொடுத்தாலும் வேண்டாங்கிற, பணம் கொடுத்தாலும் வேண்டாங்கிற. நாங்கள் கொடுக்கறது தான் உனக்கு வேண்டாம். நீயாவது எதையாவது கொடுத்துட்டு போமா. பரணி, கதவை சாத்தி தாழ்பால் போடுறா. கிழட்டு லாயர்கிட்ட இப்படி ஒரு கிளி மாதிரி ஜூனியரா? பரவாயில்லையே, பார்வையில் படவே இல்லையே என் கண்ணில். பரணிக்குமார் கதவை தாளிட எழுந்த வினாடி டிப்பாயின் மேல் இருந்த டெலிஃபோன் கூப்பிட்டது. எடுத்தான். மெல்ல குரல் கொடுத்தான். ஹலோ. மறுமுனையில் அண்ணாஜிராவ் பேசினார். குரலில் பதட்டம். ஒரு தப்பு நடந்து போச்சு. தப்பா? என்ன தப்பு?
அப்பா குற்றப்பத்திரிகை நகல் வேணும்னு கேட்டார். அவர் அவசரம்னு சொன்னதுனால என்கிட்ட ஜூனியராக வேலை பார்க்குற பூர்ணிமா என்ற பொண்ணுக்கிட்ட கொடுத்து விட்டேன். அந்த பொண்ணு அதை எடுத்துக்கிட்டு எலக்ட்ரிக் ட்ரெயினில் வரும்போது ஒரு பொண்ணு ஒருத்தி பேச்சு கொடுத்துருக்கா. அப்படியே பிஸ்கெட்டை ஷேர் பண்ணியிருக்கா. பிஸ்கெட் சாப்பிட்ட பூர்ணிமா மயக்கத்துக்கு போக அவளை யாரோ ஹாஸ்பிட்டலில் சேர்த்துருக்காங்க. அந்த ஹாஸ்பிட்டலில் இருந்த ஒரு டாக்டர் என்னோட கிளைண்ட் பூர்ணிமாவை அவருக்கு தெரியும். உடனே எனக்கு ஃபோன் பண்ணியிருக்காரு. மறுமுனையில் அண்ணாஜிராவ் பேசி கொண்டிருக்கும்போது நடுக்கமாய் ரிசீவரை வைத்த பரணிக்குமார் உலர்ந்து போன தொண்டையோடு அந்த பெண்ணை ஏறிட்டான். நீ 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 யாரு? யார் நீ? அவள் நிலைத்த பார்வையோடு இறுக்கமான முகத்தோடும் சொன்னாள். அருந்ததி. அருந்ததியா? ம், நீயும் உன்னோட அப்பாவும் நாசம் பண்ணின மல்லிகாவோட உயிர் தோழினா. எ எதுக்காக நீ நீ இங்கே எதுக்கு வந்திருக்க? கொடுத்துட்டு போலான்னு வந்தேன். அருந்ததி சொல்லிக்கொண்டே தன் இடுப்பின் மறைவில் இருந்த அந்த துப்பாக்கியை எடுத்தாள். உனக்கு மூணு தோட்டா, உங்கள் அப்பனுக்கு மூணு தோட்டா. நான் பண்ணின இந்த புண்ணிய காரியத்துக்கு சட்டம் எனக்கு என்ன தண்டனை வேணாலும் கொடுக்கட்டும், அது எனக்கு சந்தோஷம்தான். துப்பாக்கி உயர்ந்து சத்தம் மட்டும் கேட்டது.